அதிக நேரம் வேலை பார்க்கறது தான் நம்மளை சம்பாதிக்க வைக்கும், நம்மளை சக்சஸ்ஃபுல்லா மாத்தும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கண்டிப்பா இந்த புக்கை படிக்கணும். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக் தான் DEEP WORK. தமிழ்ல கருமமே கண்ணாக இரு, கால் நியூ போர்ட்டுங்கிற எழுத்தாளர் எழுதின இந்த புத்தகம் நம்ம வேலை செய்யற விதத்தை எப்படி மாத்துறதுன்னு நமக்கு சொல்லி தருது. அதிக நேரம் வேலை பார்க்கறது இல்ல, அதிக திறன்களோட வேலை பார்க்கறது தான், அதிக கவனத்தோட வேலை பார்க்கறது தான் ஒருத்தரை சக்சஸ்ஃபுல்லா மாத்தும், சம்பாதிக்க வைக்கும் அப்படின்னு இந்த புத்தகம் ஒரு எடுத்துக்காட்டை முன் வைக்குது. அவங்க ஊர்ல ரெண்டு கார்பெண்டர்கள் இருந்தாங்களாம், ரெண்டு மர வேலை செய்யறவங்க. அதுல ஒருத்தவரோட சம்பளம் ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது டாலர், இன்னொருத்தவரோட சம்பளம் ஒரு மணி நேரத்துக்கு இருநூறு டாலர். ரெண்டு பேருமே மர வேலை தான் செய்யறாங்க. ஆனா ஏன் அவங்க சம்பளத்துல இத்தனை வித்தியாசம்? அதுக்கான பதில், ஒருத்தவர் சாதாரணமான மரப்பொருட்கள் செய்யறவரு, இன்னொருத்தவர் கார்டட் ஐட்டம்ஸ், அதாவது மரத்திலேயே செதுக்கி செதுக்கி பேட்டர்ன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பேட்டர்னோட கூடிய மரப்பொருட்கள் செய்யறவரு. சாதாரண மரப்பொருட்கள் செய்யறவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது டாலர் சம்பளம். அதுவே கார்டட் ஐட்டம் பண்றவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு இருநூறு டாலர் சம்பளம். பாத்தீங்களா, எவ்வளவு நேரம் வேலை பாக்குறோங்கிறதுல இல்ல, எவ்வளவு திறன்களோட நம்ம வேலை பாக்குறோங்கிறது நம்ம சம்பளத்தையே தீர்மானிக்குது. அதே மாதிரி ஒரு ஊர்ல ரெண்டு வியாபாரிகள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே தன்னுடைய தலையில ஒரு கூடையில சில பொருட்களை எடுத்து வச்சு ட்ரெயின்ல போய் வியாபாரம் பண்றவங்க. ரெண்டு பேரும் ஒரே அளவு வியாபார திறனோட தான் இருக்காங்க, ஒரே அளவு பொருட்களை தான் எடுத்துட்டு போறாங்க, ஒரே மாதிரியான பொருட்களை தான் எடுத்துட்டும் போறாங்க. ஆனா எட்டு மணி நேரம் கழிச்சு வரும்போது முதல் வியாபாரி ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருக்காரு. ஆனா ரெண்டாவது வியாபாரி வெறும் முன்னூறு ரூபாய் தான் சம்பாதிச்சிருக்காரு. இந்த ரெண்டு பேத்துக்கும் இடையில என்ன வித்தியாசம்னு நீங்க நினைக்கிறீங்க? இதற்கான பதிலும் ரொம்பவே சுலபம். முதல் வியாபாரி தன்னோட கவனம் முழுவதையும் வேலையில மட்டும்தான் வச்சிருந்தாரு. வியாபாரத்தை தவிர வேற எதுலயும் அவருடைய கவனம் போகல. கடைசியா வியாபாரத்தை முடிச்சிட்டு வரும்போது அவரு கையில ஆயிரம் ரூபாய் இருந்துச்சு. அதுவே ரெண்டாவது வியாபாரியோ வியாபாரத்தோட சேர்த்து பாக்குறவங்க கிட்ட எல்லாம் கதை பேசுறதுல, அப்புறம் வர்ற போனை எல்லாம் பேசிக்கிட்டு பிளாட்ஃபார்ம்ல நிக்கிறது, இப்படி எல்லாம் பல விஷயங்கள்ல கவனத்தை செதற விட்டுறாரு. அதனால அவரால் அதிக வியாபாரம் செய்ய முடியல. அதனாலதான் இருநூறு முந்நூறு ரூபாயோட திரும்பி வந்தாரு. சரிதானே? எவ்வளவு நேரம் வேலை பாக்குறோங்கிறதுல இல்ல, எவ்வளவு கவனத்தோட வேலை பாக்குறோம் அப்படிங்கிறது நம்ம சம்பாத்தியத்தையும் நம்ம சக்சஸையும் தீர்மானிக்குது. இந்த மாதிரி அதிக கவனத்தோட எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம அதிக திறன்களை செலுத்தி செய்யற காரியத்துல மட்டும் முழு கவனத்தையும் வச்சு வேலை பார்க்கறதுக்கு பேரு தான் DEEP WORK. இதே மாதிரி ஷாலோ ஒர்க் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது மேம்போக்கா செய்யும் வேலைகள். நம்ம கவனத்தை அங்கங்க சிதற விட்டுக்கிட்டு வேற ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே அரைக்குறை கவனத்தோட செய்வோம்ல, அதுதான் ஷாலோ ஒர்க். எடுத்துக்காட்டுக்கு ஒரு தையல் தைக்கிறவங்க இருக்காங்க. அவங்க ஒரு ஷர்ட்டை ஸ்டிச் பண்ண போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஷர்ட்டை வெட்டும் போதும் சரி, அதை ஜாயின் பண்ணும் போதும் சரி, அவங்களோட முழு கவனமும் அதுல மட்டும்தான் இருக்கும். அந்த சமயத்துல அவங்க டிவி பார்க்க மாட்டாங்க, யார் கூடயும் பேச மாட்டாங்க, வேற எதை பத்தியும் சிந்திக்க கூட மாட்டாங்க. இந்த மாதிரியான வேலைக்கு தேவைப்படுறது தான் DEEP WORK. அந்த ஷர்ட்டை ஒவ்வொரு பார்ட்ஸையும் ஜாயின் பண்ணும் போதோ இல்ல பட்டன் தைக்கும் போதோ அவங்க அந்த அளவுக்கு கவனமா இருக்க மாட்டாங்க. இந்த வேலைகளெல்லாம் ஈஸியா செய்ய முடியும். டிவி பார்த்துக்கிட்டே யார் கூடயாவது கதை பேசிக்கிட்டே கூட இந்த மாதிரியான வேலைகளை அவங்களால செய்ய முடியும். இந்த வேலைக்கு பேரு தான் ஷாலோ ஒர்க். இதே மாதிரி தான் நம்ம அன்றாட வேலைகளையும் சிலதை DEEP WORK பண்ண வேண்டியிருக்கும், சிலதையெல்லாம் ஷாலோ ஒர்க் பண்ணாலே போதுமானதா இருக்கும். எந்த வேலையை DEEP WORK பண்ணணுமோ அந்த வேலையை DEEP WORK தான் பண்ணணும். எந்த வேலையை ஷாலோ ஒர்க் பண்ணணுமோ அதை மட்டும் தான் ஷாலோ ஒர்க் பண்ணணும். மாத்தி செஞ்சோன்னா நம்ம அதிக நேரம் வேலை செய்யற மாதிரி இருக்குமே தவிர எஃபிஷியன்சியா இருக்காது. அதனால இந்த டீப் ஒர்க்கை பிராக்டிக்கலா நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத இந்த ஆத்தர் இந்த புக்ல சொல்லியிருக்காரு. அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பா இப்ப பார்க்கலாம். ஸ்டெப் நம்பர் ஒன், நம்ம செய்ய வேண்டிய வேலைகள்ல எதுக்கெல்லாம் DEEP WORK தேவைப்படுது அப்படிங்கிறத ஒரு பட்டியல் எடுக்கணும். அந்த வேலைகளை செய்ய உட்காரும் போது மட்டும் DEEP WORK பண்ற மாதிரி பாத்துக்கணும். ஸ்டெப் நம்பர் டூ, முழு திறனோட ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா நம்ம அதை தொடர்ந்து நிறைய கத்துக்கணும். திரும்ப திரும்ப செஞ்சு அந்த ஸ்கில்லை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். ஸ்டெப் நம்பர் த்ரீ, முதல்ல ஒரு ரொட்டைனை பில்ட் பண்ணணும். ஒரு வேலையை கையில எடுக்கணும். நம்ம முழு ஸ்கில் செட்டையும் அதுல காட்டணும். எந்த கவன சிதறலும் இல்லாம அந்த வேலையை செய்யணும். அப்புறம் ஒரு குட்டி பிரேக் எடுக்கணும். அந்த பிரேக்ல ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அடுத்த சைக்கிளுக்கு தயாராகணும். ஸ்டெப் நம்பர் ஃபோர், பொதுவா இந்த DEEP WORK செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்னா போர்டம். போர் அடிக்காம இருக்கணும்னா அதை செய்யறதுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங் மெத்தடை நாம உருவாக்க ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாம முந்தின ஸ்டெப்ல சொன்ன மாதிரி குட்டி குட்டி பிரேக்ஸை உருவாக்கணும். அந்த பிரேக்ஸும் போர் அடிக்காம நம்மள வேலை பார்க்க வைக்கணும். ஸ்டெப் நம்பர் ஃபைவ், நம்ம எந்த நேரம் DEEP WORK பண்றோமோ அந்த நேரத்துல சோசியல் மீடியாவை குவிட் பண்றது நல்லது. எடுத்துக்காட்டுக்கு காலையில பத்து மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நாம ஒரு வேலையை DEEP WORK பண்ண போறோம்னா தயவு செஞ்சு பத்துல இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் எல்லா நோட்டிபிகேஷன்ஸையும் ஆஃப் பண்ணி வைக்கணும். அந்த நேரத்துல சோசியல் மீடியாவை அக்சஸ் பண்றதை நிறுத்தணும். ஸ்டெப் நம்பர் செவன், ஒவ்வொரு நாளும் ஆக்டிவிட்டீஸ்ல வேற ஏதாவது பேரலா பண்ணிக்கிட்டே பாக்குற மாதிரியான வேலைகள் அப்படின்னு நம்ம வாழ்க்கையில இருக்கும். அந்த வேலைகளையும் ஷாலோ ஒர்க் பண்றதுக்காக நம்ம பழகிக்கணும். எடுத்துக்காட்டுக்கு நான் குக் பண்ணும் போதோ இல்ல துணி மடிக்கும் போதோ ஏதாவது ஒரு புக்ஸை ஆடியோ புக்ஸா கேட்பேன். மற்ற நேரங்கள்ல என்னோட முக்கால்வாசி டீப் ஒர்க்கா தான் இருக்கும். அந்த சமயத்துல சோசியல் மீடியாவை அக்சஸ் பண்றதே இல்லை. இது மாதிரி நம்ம வேலைகள்ல எதையெல்லாம் DEEP WORK பண்ணணும், எதையெல்லாம் ஷாலோ ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பிரிச்சு பார்க்க பழகிக்கணும். ஒரு மாசம் கஷ்டமா தான் இருக்கும், அடுத்த மாசத்துல இருந்து பழகிடும். சரிங்க, பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஓரளவுக்கு டிப்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி டீப் ஒர்க் பண்றதுனால நமக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, இந்த புத்தகம் நான்கு விதமான நலன்கள் நமக்கு நடக்கும்னு சொல்லுது. நம்பர் ஒன், நம்மளோட உடல் நலம் முன்னேறும். நம்பர் டூ, நம்மளால அதிகமா சம்பாதிக்க முடியும். நம்பர் த்ரீ, நம்மளோட ஒர்க் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். நம்ம ஒரு ஹைலி ஸ்கில்டு பர்சனா மாறுவோம். நம்பர் ஃபோர், நம்மளோட தைரியம் ரொம்பவே அதிகரிக்கும்னு சொல்றாங்க. ஸோ கடைசியா இந்த புத்தகம் நம்ம எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத பிராக்டிக்கலா சொல்லி கொடுத்துருக்கு. இந்த புக்கை பத்தி இன்னும் டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை வாங்கி படிச்சு பாருங்க. அடுத்த வாரம் வேற ஒரு புக் சம்மரியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.